إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனையை பெற்றுத்தரும் ஐந்து நற்கருமங்கள், ஐந்து நல்லமல்களைத்தான் இப்போது நாம் பார்க்க போகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனையின் சிறப்பை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அவர்களுடைய பிரார்த்தனையின் சிறப்பை நான் நாம் அறிந்து கொள்வதற்கு ஒரு செய்தியை நான் உங்களுக்கு நினைவூட்ட ஆசைப்படுகிறேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வரலாற்றில், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்நாளில் நடந்த செய்திகளில் இந்த செய்தியை பொறுத்தவரையில், அதாவது உருவா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுக்கு ஒரு ஆட்டை வாங்குவதற்காக ஒரு தீனார் பொற்காசை அல்லாஹுடைய தூதர் கொடுத்தார்கள். அதை அவர் எடுத்துக்கொண்டு போய் இரண்டு ஆடுகளை அதற்கு அந்த ஒரு தீனாருக்கு அவர் வாங்கினார். அவ்விரண்டில் ஒன்றை அவர் ஒரு தீனாருக்கு விற்றுவிட்டு ஒரு தீனாரையும் ஒரு ஆட்டையும் கொண்டு வந்தார். அதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரின் வியாபாரத்தில் அவருக்கு பரக்கத் கிடைக்க பிரார்த்தித்தார்கள். பரக்கத் என்னும் அந்த அருள்வரம் அருள்வளம் கிடைக்க பிரார்த்தித்தார்கள். எந்த அளவுக்கென்றால் அந்த துஆவுடைய பரக்கத் அதன் பயனாக அவர் மண்ணை வாங்கினாலும் அதில் இலாபம் அடைந்து விடுவார் என்ற நிலையில் இருந்தார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த துஆவின் பரக்கத்தை அவர்கள் பெற்றார்கள். இந்த செய்தியை நீங்கள் புகாரியில் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டாவது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். எனவே நறுமை சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை, பிரார்த்தனையை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய நல் அமல்களில் முதல் அமலாக நாம் பார்ப்போம். இந்த செய்தி திர்மிதியில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தியாக இடம்பெறுகிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை ரிவாயத்து செய்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நல்லரல்லாஹு இம்ரஅன் சமிஅ மகாலதி ஃபவஆஹா வஹஃபிதஹா வபல்லகஹா என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹு தஆலா ஒரு மனிதருக்கு அருள் புரிவானாக, அல்லாஹ் ஒரு மனிதருக்கு அருள் புரிவானாக. அந்த மனிதர் யார்? அவர்தான் நான் சொல்லக்கூடிய செய்தியை செவியேற்று, அதாவது அல்லாஹ்வுடைய தூதரின் வார்த்தைகள் ஹதீஸ்களை அவர் செவியேற்று அதை நன்றாக விளங்கி, அந்த செய்தியை ஏதோ அலட்சியமாக செவியேற்காமல் அதை நல் நன்றாக அதை செவியேற்று அதை நன்றாக விளங்கி அதை என்ன செய்கிறார்? அதை மரணமிட்டுக் கொள்கிறார். அந்த செய்தியை என்ன செய்கிறார்? நல்ல முறையில் மரணமிட்டுக் கொள்கிறார். அந்த செய்தியை மரணமிட்டு அதை மக்களுக்கு அதை எத்தி வைக்கிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் உரிய முறையில் சேர்க்கிறார். அதில் எதையும் கூட்டாமலும் குறைக்காமலும் அந்த செய்தியை அந்த அடிப்படையில் உரிய முறையில் அதை கொண்டு போய் அவர் சேர்க்கிறார் என்று சொன்னால் இவருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். எனவே அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரின் இந்த பிரார்த்தனைக்கு நானும் நீங்களும் சொந்தக்காரராக மாற வேண்டும் என்றால், நாங்கள் சொந்தக்காரர்களாக நாம் மாற வேண்டுமாக இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது நாம் அல்லாஹ்வுடைய தூதரின் வார்த்தைகளை கற்க வேண்டும். அவற்றை நன்றாக செவியேற்று அதை விளங்கி அதை கற்று அதை மரணமிட்டு அதை நாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த மகத்தான பணிக்குரியவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்வோமாக இருந்தால் இந்த துஆ நமக்கு கிடைக்கும், அல்லாஹுடைய அருள் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கும். எனவே என் அருமை சகோதரர்களே, இந்த ஐந்து அமல்களில் அல்லாஹுடைய தூதரின் பிரார்த்தனை துஆ நமக்கு கிடைக்கக்கூடிய ஐந்து நல்ல அமல்களில் முதலாவது அமல் என்ன? நாம் அல்லாஹுடைய தூதரின் வார்த்தைகளை நன்றாக கேட்டு செவியேற்று விளங்கி அதை நாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது. இரண்டாவது நல் அமலை நாம் பார்ப்போம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனையை பெற்றுத்தரக்கூடிய நல்ல அமல்களில் இரண்டாவதாக இந்த செய்தியை நீங்கள் முஸ்லிமிலே பார்க்கலாம். இந்த செய்தி முஸ்லிமில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டாவது செய்தியாக இந்த செய்தி இடம்பெறுகிறது. அதே போன்று நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது எண்ணிலும் இது இடம்பெறுகிறது. இதில் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், பத அல் Islam உ கரீபா, Islam அந்நியமாகத்தான் ஆரம்பமானது, Islam துடைய ஆரம்பம் அந்நியமாகத்தான் இருந்தது. பசய ஊது கமா பத கரீபன், எவ்வாறு அதனுடைய துவக்கம் அந்நியமாக இருந்ததோ அதே நிலையை மறுபடியும் அது அடையும் என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபதூபாலில் உரபா, உரபாக்களுக்கு சுபசோபனம் உண்டாவதாக, உரபாக்களுக்கு நற்செய்தி உண்டாவதாக என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், பிரார்த்தித்தார்கள். இந்த உரபாக்கள் என்பவர்கள் யார்? இந்த உரபாக்கள் என்பவர்கள் தான் ஹும் அஹ்லுல் இஸ்திகாமா, அதாவது அல்லாஹுடைய மார்க்கத்தில் நிலையாக உறுதியாக இருப்பவர்கள், அல்லாஹுடைய மார்க்கத்தை உறுதியாக அதை கடைபிடிப்பவர்கள். எனவே இங்கு உரபா என்பதற்குரிய விளக்கத்தை அறிஞர்கள் சொல்லும் போது, அதாவது அவருக்கு சுவர்க்கம் சுபீட்சத்தை தான் இதில் அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தித்தார்கள். அதாவது மக்கள் சீர்கெட்டு இருக்கின்ற போது, மக்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தை விட்டு அந்நியமாகி விடுகின்ற போது இந்த மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள், மக்களை அதே போன்று நேர்வழியின் பால் மக்களை அழைக்கக்கூடியவர்கள், மார்க்கத்தில் தீனில் உறுதியாக செயல்படக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்காக மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள், மார்க்கத்துடைய கடமைகளை உரிய முறையில் நிறைவேற்றக்கூடியவர்கள், சுன்னாவை நிலைநாட்டக்கூடியவர்கள் தான் இந்த குரபாக்கள். இப்ப இவர்களுக்கு நற்செய்தி சுபசோபனம் உண்டாவதாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எனவே நாம் Islam அந்நியமாக பார்க்கப்படுகின்ற அந்த காலத்தில், Islam அந்நியமாகி விடுகின்ற காலத்தில் நாம் இந்த தீனை, Islam த்தை எந்த அளவு உறுதியாக பின்பற்றுவோமோ, எந்த அளவு இந்த மார்க்கத்தில் நாம் இஸ்திகாமத்தாக இருப்போமோ, அந்த அளவுக்கு இந்த துவாவுக்கு நாம் சொந்தக்காரர்களாக நாம் மாறிவிடுவோம். மூன்றாவது நறுமை சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரார்த்தனை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய நல்லமல்களில் இந்த செய்தியை நீங்கள் புகாரியில் பார்க்கலாம், இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறாவது செய்தியாக. இந்த செய்தியை பொறுத்தவரையில் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் இவ்வாறு இந்த செய்தியிலே குறிப்பிட்டார்கள், ரஹிமல்லாஹு ரஜுலன் சம்ஹன் இதா பாஅ வைதா இஷ்தரா வைதா இக்ததா. அதாவது வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும், அதே போன்று அவர் வழக்குரைக்கின்ற பொழுதும், அதே போன்று அவர் கடனை கொடுத்தார், அந்த கடன் அந்த கடனை திருப்பி வாங்கக்கூடிய நிலைகள், அப்ப இப்படியான நேரங்களில் இவர் பெருந்தன்மையாக நடந்து கொள்வாராக இருந்தால், இவ்வாறு பெருந்தன்மையாக நடந்து கொள்பவருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நபி அவர்கள் துஆ செய்தார்கள். அதாவது ஒருவர் விற்கின்ற போதும் என்ன செய்கிறார்? பெருந்தன்மையோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறார். வாங்கும் போதும் அதை அவர் பெருந்தன்மையோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறார். அதே போன்று அவர் கடன் கொடுக்கின்ற போது அந்த கடனை திருப்பி பெறுகின்ற போதெல்லாம் அவர் பெருந்தன்மையோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறார் என்றால் இவருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், பிரார்த்தித்தார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, நமது கொடுக்கல் வாங்கல், நமது வியாபார நடவடிக்கைகளில் நாம் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதாவது இன்று நாம் பார்க்கிறோம், அதாவது அந்நியர்கள் முஸ்லிம்களையும் Islam த்தையும் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பெரும் ஊடகமா ஊடகமாக திகழ்வதுதான் இந்த வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் என்பது. எனவே இந்த ஹதீஸை உண்மையில் ஒரு முஸ்லிம் நடைமுறைப்படுத்துவாராக இருந்தால், அதாவது Islam த்தை பற்றி ஒரு நல்லெண்ணம் பிற மக்களுக்கு மத்தியிலே உருவாகும், பிற மதங்களை சார்ந்தவர்களுக்கு மத்தியில் உருவாகும். ஏன்? அதாவது அவர்கள் நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்கள், தங்களுடைய வியாபாரம் கொடுக்கல் வாங்கலில் அவர்கள் அதாவது பெருந்தன்மையோடு நடந்து கொள்கிறார்கள். அப்படி பெருந்தன்மையோடு நடந்து கொள்பவர்கள் தான் முஸ்லிம்கள் என்ற அளவுக்கு அவர்களுடைய உள்ளங்களில் இந்த செய்தி பதிவாகமாக இருந்தால், அதுவே Islam மக்களுக்கு மத்தியில் போய் சேர்வதற்கு இது ஒரு பெரும் தாவாவாக இது இருக்கும். எனவே நறுமை சகோதரர்களை பாருங்கள், இது யாருடைய வார்த்தை? அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தை. அல்லாஹுடைய தூதருடைய இந்த வார்த்தையை செயல்படுத்தக்கூடியவர்களாக வியாபாரிகள் மாற வேண்டும். எனவே அந்த வியாபாரிகள் என்பவர்கள் தங்களுடைய தீனை, மார்க்கத்தை இபாதத்துகளோடு மட்டும் சுருக்கி விடாமல் தங்களுடைய வியாபாரம் கொடுக்கல் வாங்கலில் எல்லாம் Islam இவ்வளவு அற்புதமான வழிகாட்டல்களை நமக்கு வழங்கி இருக்கிறது. நாம் அல்லாஹுடைய அருளை, ரஹ்மத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நமது வியாபாரத்தில், நமது கொடுக்கல் வாங்கலில் நாம் நல்ல முறையில் பெரும் தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்குத்தான் அல்லாஹுடைய தூதர் இவ்வாறு துஆ செய்திருக்கிறார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இது அல்லாஹுடைய தூதரின் துஆவை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த அமல்களில் இது மூன்றாவதாக திகழ்கிறது. நான்காவது அமலுக்கு நாம் வருவோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை பெற்றுத்தரக்கூடிய அந்த நற்கருமங்கள், நல்லமல்களில் நான்காவதாக நாம் பார்க்க போகின்ற இந்த செய்தி, இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி அபூதாவுதிலே பதிவாகிறது. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதாவது செய்தியாக இது பதிவாகிறது. அதே போன்று நசாயில ஆயிரத்தி அறுநூத்தி பத்து, இப்னு மாஜாவில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு, அஹமதுல ஏழாயிரத்தி நானூத்தி நான்கு என்று இப்படி பல கிரந்தங்களில் இந்த செய்தி பதிவாகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கூறினார்கள், எவ்வாறு பிரார்த்தித்தார்கள் என்று பாருங்கள். ரஹிமல்லாஹு ரஜுலன் காம மினல் லைலி ஃபஸல்லா வஅய்கத இம்ரஅத்தஹு ஃபஸல்லத் ஃபஇன் அபத் நضح ஃபீ வஜ்ஹிஹா அல்மா. ரஹிமல்லாஹு இம்ரஅத்தன் காமத் மினல் லைலி ஃபஸல்லத் வஅய்கதத் ஸௌஜஹா ஃபஇன் அபா நضஅத் நضحت ஃபீ வஜ்ஹிஹி அல்மா. அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு அருள் புரிவானாக. அந்த மனிதன் யார்? இரவில் எழுந்து தொழுத மனிதர். இரவில் எழுந்து தொழுத அந்த மனிதருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அதே போன்று அவர் தொழுதுவிட்டு தன்னோடு தொழுகையை சுருக்கிக் கொள்ளவில்லை, தனது மனைவியையும் தொழுவதற்காக எழுப்பி விடுகிறார். தனது மனைவியையும் தொழுவதற்காக எழுப்பி விடுகிறார். தனது மனைவி எழும்ப மறுக்கின்ற போது அவளது முகத்தில் தண்ணீரை துளித்தாவது அவர் எழுப்புகிறார் என்று சொன்னால் இந்த மனிதருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. பாருங்கள், அவரும் இரவில் தொழுகிறார், தனது மனைவியையும் தொழுகைக்காக எழுப்பி விடுகிறார். அதே போன்று தனது மனைவி எழ மறுக்கின்ற போது தன் அவளது முகத்தில் தண்ணீரை துளித்தாவது தொழுகைக்காக எழுப்பி விடுகிறார் என்று சொன்னால் இவருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக.
அதே போன்று அந்த துஆவில் அல்லாஹுடைய தூதர் ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அந்த பெண் இரவில் எழுந்து தொழுகிறாள், தனது கணவரையும் தொழுகைக்காக எழுப்பி விடுகிறாள். தனது கணவன் எழ மறுக்கின்ற போது அவரது முகத்தில் தண்ணீரை துளித்தாவது அவளை எழுப்பு அவரை எழுப்பி விடுகிறாள் என்று சொன்னால் இந்த பெண்ணுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. இப்ப எந்த குடும்பத்துக்கு ரஹ்மத் என்று பாருங்கள். எந்த குடும்பத்துக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் நன்மையில் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வது போன்று வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்மையான விஷயங்களில், தக்வாவுடைய விஷயங்களில் உதவியாக இருங்கள், பரஸ்பரம் உதவி கொள்ளுங்கள். பாவமான விஷயங்களில், பகைமை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இன்று நாங்கள் பார்க்கிறோம், பல குடும்பங்கள் பாவங்களுக்குத்தான் அவர்கள் உதவியாக, ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கிறார்கள், பகைமைக்கு ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கிறார்கள். ஆனால் நன்மைக்கும் தக்வாவுக்கும் உதவியாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் எத்தனை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எந்த குடும்பத்துக்கு அல்லாஹுடைய அருள் என்றால் அதாவது நன்மையில் உதவியாக இருக்கக்கூடியவர்கள். இந்த ஹதீஸிலே பார்க்கிறோம், அந்த இரவில் நின்று வணங்குவதை எவ்வளவு ஒரு சிறப்புக்குரிய ஒரு இபாதத் வணக்கமாக இருக்கிறது. அவர் அவர் இரவு வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு தனது மனைவியையும் அதற்காக எழுப்பி விடுகிறார். அவருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அந்த பெண் இரவில் எழுந்து தொழுது தனது கணவரையும் அந்த இரவு தொழுகைக்காக எழுப்பி விடுகிறாள். எனவே நறுமை சகோதரர்களே, இது நாம் இதிலே பார்க்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய நல்லமல்களில் நான்காவதாக நாம் இதிலே பார்த்தோம். இப்போது நாம் வருவோம் இதில் ஐந்தாவது இறுதியான வணக்கம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனையை பெற்றுத்தரக்கூடிய நல்லமல்களில் இந்த செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்று எண்ணில் இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவாகிறது. அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்தார்கள்: அல்லாஹும்ம அர்ஹமில் முஹல்லிகீன் قالوا والمقصرين يا رسول الله قال اللهم ارحم المحلقين قالوا والمقصرين يا رسول الله قال والمقصرين. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கு சென்று அந்த உம்ராவுடைய வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு, அதே போன்று ஹஜ்ஜுடைய அந்த வணக்கங்களில் குறிப்பிட்ட வணக்கங்கள் நிறைவேற்றிவிட்டு முடியை மழிப்பவர்களுக்கு, மொட்டை போடுபவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று துஆ செய்தார்கள். முடியை மழிப்பவர்களுக்கு, மொட்டை போடுபவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று துஆ செய்தார்கள். அப்போது சஹாபாக்கள், நபித்தோழர்கள், யா ரசூலல்லாஹ், முடியை குறைப்பவர்களுக்கு என்று கேட்டார்கள். அப்படி கேட்ட போதும் அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டாவது முறையும் யாருக்கு துஆ செய்தார்கள் என்றால் முடியை மழிப்பவர்களுக்கு தான் துஆ செய்தார்கள், மொட்டை போடுபவர்களுக்கு தான் துஆ செய்தார்கள்.
அப்போதும் நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், வல் முகஸ்ஸிரின், முடியை குறைப்பவர்களுக்கு யா ரசூலல்லாஹ்? அப்படி கேட்டபோது அந்த மூன்றாவது முறைதான் முடியை குறைப்பவர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று துவா செய்தார்கள். எனவே இந்த துவா யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், இந்த உம்ராவுடைய வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு, ஹஜ்ஜுடைய வணக்கம் அது அந்த வணக்கங்களை நிறைவேற்றிவிட்டு முடியை மழிப்பவர்களுக்கு தான் சிறப்பு. அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ரஹ்மத்துக்காக துவா செய்தார்கள். இன்று கவலை என்னவென்று சொன்னால், பலர் பல சிரமங்களுக்கு மத்தியிலே பல லட்சங்களை செலவழித்து வந்து சிலர் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய முடியை அங்குமிங்குமாக அவர்கள் குறைத்துக் கொள்கிறார்களே தவிர இந்த வணக்கத்தை முழுமையாக நிறைவேற்றாத ஒரு கவலையான நிலையை நாம் பார்க்கிறோம். சிலர் என்ன நினைக்கிறார்கள், முதலாவது உம்ராவில் மட்டும்தான் அப்படி செய்ய வேண்டும், ஆஹ் முதலாவது ஹஜ்ஜில் மட்டும்தான் அப்படி செய்ய வேண்டும், அதற்கு பிறகு செய்யக்கூடிய உம்ராக்களில் அப்படி அவசியம் கிடையாது என்று நினைக்கிறார்கள். அல்லது இன்னும் சிலரை பார்க்கிறோம், விடுமுறையில் ஊருக்கு செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யக்கூடாது, முடியை மலிக்க கூடாது என்றெல்லாம் இந்த ரஹ்மத்தை அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தித்த இந்த ரஹ்மத்தை இழக்கக்கூடிய, இந்த பாக்கியத்தை இழந்து விடக்கூடிய பலருடைய நிலையை பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, அதாவது நாம் அல்லாஹுடைய மார்க்கத்துக்காக நாம் உயிரை கொடுப்பதற்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நமது மசரை கொடுப்பதற்கே தயார் இல்லாத ஒரு கவலையான நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த ரஹ்மத்தை நாம் அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெற வேண்டும் என்றால் உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆண்கள் தங்களுடைய முடியை மலிக்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் அவர்கள் தங்களுடைய விரல் நுனி அளவு என்ன செய்வார்கள், முடியை கத்தரித்துக் கொள்வார்கள். எனவே இன்று நாம் பார்க்கிறோம் என்ன செய்கிறார்கள், அந்த பெண்களுக்கு வழங்கப்பட்ட சட்டத்தை ஆண்கள் இன்று எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கவலையான நிலையை பார்க்கிறோம். எனவே இவ்வாறாக நாம் இன்றைய இந்த வகுப்பினூடாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஐந்து அமல்களை பற்றி நாம் பார்த்தோம். இத்தோடு நாம் இன்றைய இந்த வகுப்பை நாம் நிறைவு செய்கிறோம். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதரின் அந்த பிரார்த்தனையை பெற்றுத்தரக்கூடிய இந்த அமல்களில் நாமும் கவனம் செலுத்துவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.